இந்த வீடியோவில் நம்ம புதுசாக வந்திருக்கிற மேட்ரிமோனி அப்டேட் டெமோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேட்ரிமோனி அப்படின்றது 3 in 1 software அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஜாதகமும் நம்ம எடுத்துக்கலாம், திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம், மேட்ரிமோனியாவும் ரன் பண்ணலாம். ஸோ அப்போ இதில் மேட்ரிமோனியா ரன் பண்ணுறது அப்படின்னா நம்ம ப்ரொஃபைல் வந்து சேவ் பண்ணிக்கலாம். சிஸ்டமில் இப்போ டைப் பண்ணி சேவ் பண்ணலாம். சேவ் பண்ண சேவ் பண்ண என்ன ஆகும்னா, ஒரு மாப்பிள்ளை ஜாதகம் சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு பொருத்தமாக இருக்கிற பொண்ணு ஜாதகம்லாம் இந்த சாஃப்ட்வேர்லேயே வந்து உங்களுக்கு காமிச்சிரும். நம்ம தனியாக போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்போ அந்த கேஸ்ட்டை வந்து ஃபில்டர் பண்ணுமான்னு கேட்டால் கேஸ்ட்டையும் ஃபில்டர் பண்ணி கொடுத்துரும். மாப்பிள்ளை என்ன கேஸ்ட்டோ அதே கேஸ்ட்டை வந்து ஃபில்டர் பண்ணி கொடுத்துரும். இல்லை நான் பொண்ணோட ஜாதகத்தை வச்சு தேடலாம்னா பொண்ணு ஜாதகத்தை வச்சு மாப்பிள்ளை ஜாதகத்தை இதே மாதிரி தேடிக்கலாம். ஸோ அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் மேட்ரிமோனிக்கான சாஃப்ட்வேர் தான் இது. ஸோ அப்போ இதில் நம்ம புதுசாக ஒரு பயோடேட்டா போடுறதுன்றது நம்ம எல்லாமே வந்து ஃபில் பண்ணலாம். இப்போ நான் சப்போஸ் கவியரசன் அப்படின்னு வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் லெட்டர் அடித்தாலே போதும், அந்த நேம்ஸ் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். அடுத்த லெட்டர் அடிச்சுன்னா அந்த நேமே வந்துடும். நம்ம ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணாலே போதும், டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த இடம் இனிஷியல் போட்டுக்கிறோம் அவருக்கு, அப்போ டி அப்படின்ட்டு. ஸோ அப்போ நம்ம இது மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேஷனாக அவரை நம்ம டைப் பண்ண டைப் பண்ண வந்துடும். அவரோட பிஸ்னஸ் வேலை எல்லாமே வந்து நம்ம டைப் பண்ணி சிஸ்டமில் சேவ் பண்ணிக்கலாம். அப்போ சேவ் ஆகிடும். நான் ஆல்ரெடி சேவ் பண்ணதே நிறைய இருக்குது, அதனால் நான் அதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் சதீஷ்குமார் அப்படின்ற பயோடேட்டா வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அப்போ இதில் வந்து ஆல்ரெடி நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன். இப்போ சப்போஸ் நம்ம ஃபோட்டோ இல்லாததுக்கு எப்படி வைக்கலாம் அப்படின்றதையும் நான் காமிச்சிடுறேன். இப்போ பிரசாத் அப்படின்ற பயோடேட்டா நான் எடுத்துட்டேன். இதில் ஃபோட்டோ இல்லை. இதில் நம்ம எப்படி ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னா, நம்ம டைப் பண்ணும்போதே இந்த ஃபோட்டோன்றதை கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம எந்த ஃபோல்டர் வேணாலும் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். நான் டவுன்லோட்ஸில் வந்து வச்சுருக்கேன் ஃபோட்டோ. அப்போ இந்த ஃபோட்டோ எனக்கு வேணும், இல்லை நம்ம இது சும்மா கார்ட்டூன் இமேஜ் மாதிரி வச்சுருக்கேன், இது வேணும் அப்படின்னா அதை நான் செலக்ட் பண்ணால் போதும். பிரசாத்தில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து சேவ் ஆகிடுச்சு. இந்த ப்ரொஃபைலுக்கு அந்த ஃபோட்டோ வந்து சேவ் ஆகிடும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சதீஷ் அப்படின்ற ப்ரொஃபைலில் உள்ள போவோம். ஸோ இந்த ப்ரொஃபைலில் நான் உள்ளே போகிறேன். ஸோ உள்ளே போயிட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு அந்த ப்ரொஃபைல் தான் காட்டும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக டைப் பண்ணும்போது அது கரெக்டாக டைப் பண்ணியிருக்குமா, அவங்க டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். சில பேர் இதை ஃபைல் போட்டு எடுத்து வைப்பீங்க. அது மாதிரி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பிடிஎஃப் எடுத்து பிரிண்ட் எடுத்துடலாம். ஸோ அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு ஒரு ஃபைல் போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நமக்கு ப்ரொஃபைல் வந்து ஃபோட்டோவோட வந்துடும். அவரோட ஃபோட்டோ வந்துடும், ப்ளஸ் உங்களுடைய நேம், கலரு, ஃபுல் ப்ரொஃபைலும் கலரில் வரும். இந்த ப்ரொஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஏஜ் வந்து கொடுத்துருக்கோம். கீழே வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தோஷம் என்ன தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது நடப்பு தசாபுத்தி அது வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து ஆப்ஷன் நம்ம செட் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா காட்டாது. இந்த தோஷமும் காட்ட வேணாம்னா ஆஃப் பண்ணிடலாம். சுத்த ஜாதகமா இல்லை தோஷம் இருக்கான்றதை காமிக்கும். தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ப்ரொஃபைல் எடுத்தாலும் இந்த அட்ரஸ் தான் வரும். ஏன்னா இந்த அட்ரஸ் வந்து நான் இன்பில்ட்டாக சும்மா நீங்களாக இதை செட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஒரிஜினல் அட்ரஸ் நான் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது நம்மளுடைய அட்ரஸை நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணுற ஆப்ஷன் வந்து சாஃப்ட்வேரில் கொடுத்துருக்கேன். டைப் பண்ணிட்டீங்கன்னா எந்த ப்ரொஃபைல் எடுத்தாலும் இந்த அட்ரஸ் தான் வரும். இப்போ பாருங்கள், நான் சிஸ்டமில் வந்து நமக்கு கரெக்டான அட்ரஸ் வரும். சும்மா அது ரஃபாக அப்போ அவங்களோட கான்டாக்ட் நம்பரு. ஆனால் ப்ரொஃபைலாக எடுக்கும்போது இங்கே நம்ம செட் பண்ண, இதை ஆல்ரெடி நான் செட் பண்ண அட்ரஸ் தான் வரும். ஸோ அப்போ இதை நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ யாருக்கு அனுப்பிச்சாலும் என்ன ஆகுனா, இங்கே என் நம்பர் போடும்போது இல்லை உங்கள் நம்பர் போடும்போது உங்களுக்கு தான் இந்த டேட்டாவை பற்றி கால் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து புது ஆப்ஷன் சாஃப்ட்வேரில் வந்து வச்சுருக்கோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எம்ஐடியும் நமக்கு வந்துடும். ஸோ இந்த எம்ஐடி வச்சு நம்ம ப்ரொஃபைலை வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போது ஒரு 10 குரூப்பில் போவோம். ஸோ இப்போ சதீஷ்குமார்னு உங்ககிட்ட நிறைய இருக்கும். அப்போ அந்த எம்ஐடி சொன்னாங்கன்னா போதும், அதை வச்சு நம்ம இங்கே ப்ரொஃபைல் வந்து எடுத்துடலாம். ஸோ அந்த ஆப்ஷன்லாம் சாஃப்ட்வேர் வாங்கும்போது நம்ம அதை சொல்லி கொடுக்குறோம். ஸோ இப்போதைக்கு நம்ம அந்த டெமோ பர்பஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ அடுத்தது இந்த ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். பொருத்தமான பதிவு அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு பொருத்தமாக இருக்கிற ப்ரொஃபைல் மட்டும் காமிச்சிடும். இப்போ அனைத்தும் அப்படின்னா எல்லாமே நம்ம காமிச்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம பொருத்தமானவன்னு இருக்கும்போது பொருத்தமாக இருக்கிறத மட்டும் காமிக்கும். அப்போ இதில் ஃபர்ஸ்ட் டேட்டா நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அப்போ இது இந்த பெண்ணுடைய ப்ரொஃபைல் வந்து நம்ம காட்டுது. பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து இதை ஒரு பிடிஎஃப்ஓ பிரிண்டோ என்னன்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு நம்ம கொடுத்துடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஹைட் பண்ணதுனால இந்த அட்ரஸ் தான் வரும். நான் அதை காட்டுறேன், எப்படி செட் பண்ணணும்னு நான் காட்டுறேன் அந்த இதை. ஸோ அப்போ அவங்க டீட்டெயிலோட நம்ம வந்து இந்த ப்ரொஃபைல் வந்து பிரிண்ட்டோ பிடிஎஃப்ஓ எதனாலும் எடுத்துக்கலாம். சேவ்னு கொடுத்தீங்கன்னா பிடிஎஃபாக சேவ் ஆகிடும். அப்போ அவங்க நேம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இல்லை நான் பிரிண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக பிரிண்ட்டில் வந்துடும். ஸோ அப்போ இதில் வந்து இப்போ வர்றவங்க என்ன கேட்பாங்கன்னா, பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க, எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இந்த பொருத்தம் பார்க்க அப்படின்றது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, என்னென்ன பொருத்தம் இருக்குது, ஜாதக பொருத்தம் எப்படி இருக்குது, அப்போ ஃபைனல் ரிசல்ட் என்னன்றது காமிச்சிடும். இதையும் நம்ம வந்து ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துடலாம் அவங்களுக்கு. அப்போ நம்ம பொருத்தத்தையும் வந்து கொடுத்துடலாம். இதில் சப்போஸ் சில பேர் பரிகாரம் கேட்டாங்கன்னா அதை டிக் பண்ணி பரிகாரத்தோடு கொடுத்துடலாம். ஸோ அதுக்கடுத்து நான் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு பர்டிகுலராக அந்த கேஸ்டில் வேணும்னு டிக் பண்ணுறேன். அப்போ அந்த கேஸ்டில் மட்டும் ப்ரொஃபைல் காட்டுது. எனக்கு கேஸ்ட்டும் இருக்கணும், சப் கேஸ்ட்டும் அதே வரணும்னா நான் அதையும் டிக் பண்ணிவிட்டு ஃபைண்டுன்னு கொடுத்துட்றேன். அப்போ கேஸ்ட்டும் அதே வரும், சப் கேஸ்ட்டும் அதே இருந்தால் தான் ப்ரொஃபைல் காட்டும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபைலே குறைஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஃபில்டர் போட்டுட்டு வரோம். என்கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 தான் இருக்கும். அதனால தான் இவ்வளோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேட்டா உங்களுக்கு கீழே வந்து காட்டுவீங்க. ஸோ இப்போ அடுத்ததாக ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அவங்க ப்ரொஃபைல் வந்து நம்ம காட்டுது. பிடிச்சிருக்கா நம்ம பார்க்கலாம், பிடிக்கலன்னா அடுத்து போயிடலாம். ஸோ அப்போ இந்த ப்ரொஃபைல் பார்க்குறோம், இது பிடிச்சிருக்கா இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம், பிடிக்கலன்னா அடுத்து போகலாம். ஸோ இது மாதிரி நம்ம எத்தனை வேணாலும் இதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இதுதான் ப்ரொஃபைலு. இப்போ நான் புதுசாக வந்து இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் மேலே செட்டிங்ஸ்ன்னு போயிட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் செட்டிங்கில் நான் இந்த பாருங்கள் hide address hide contact tick பண்ணிட்டேன். டிக் எடுத்துட்டேன்னா பிடிஎஃப்ல ஒரிஜினல் வந்துடும். இப்போ நான் வந்துட்டு சும்மா நான் எடுக்கிறேன், எங்கே ப்ரொஃபைல் எடுத்தாலும் கரெக்டாக தான் வரும். இப்போ நான் டிக் எடுத்துகிட்டு எடுக்கும்போது நமக்கு ஒரிஜினல் கான்டாக்ட் வந்து இப்போ போகும். அப்போ இந்த கான்டாக்டை நம்ம வேணும்னா ஹைட் பண்ணிக்கலாம், வேணும்னா எடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி நமக்கு தோஷம்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். இப்போ ஏஜ் வந்து காட்ட வேணாம்னா டிக்கு எடுத்துடலாம். ஃபோட்டோவே அந்த ப்ரொஃபைலும் காட்ட வேணாம், ஆனால் சிஸ்டமில் இருக்கட்டும்னா இந்த டிக் எடுத்துட்டீங்கன்னா ஃபோட்டோ மட்டும் காட்டாது. ஸோ தோஷம் டிக் எடுத்தீங்கன்னா தோஷம் காட்டாது. இப்போ ஃபோட்டோ இருக்கட்டும், ஏஜும் இருக்கட்டும், தோஷம் காட்ட வேண்டாம், ஒரிஜினல் அட்ரஸ் காட்டட்டும் அப்படின்ற மாதிரி நான் வச்சுட்டு ஓகே கொடுத்துட்றேன். அப்போ உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ப்ரொஃபைல் எடுத்தாலுமே நம்ம இப்போ செட் பண்ண மாதிரி வந்துடும். தோஷம் காட்ட வேணாம்னு வச்சுருக்கோம், ஒரிஜினல் அட்ரஸ் வரட்டும் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி இங்கே தோஷம் காட்டாது, அட்ரஸ் ஒரிஜினல் வந்துடும். ஸோ அப்போ நம்ம என்ன ப்ரொஃபைலில் டைப் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரொஃபைல் வந்து அலைன் ஆகி அவங்க ஜாதகத்தோட வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து மேட்ரிமோனிக்கான அப்டேட்டு. ஸோ இதில் வந்து நம்ம இன்னும் சில ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இப்போ ஃபோட்டோ வந்து வேணாம் டெலீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேஜ் வந்துடலாம். இப்போ இந்த கோபாலகிருஷ்ணன் அப்படின்றவருக்கு ஃபோட்டோ வேணாம் அப்படின்றாரு. ஸோ அப்போ நம்ம இங்கே ரைட் கிளிக் பண்ணோம்னா அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ மட்டும் டெலீட் ஆகும். ஸோ அப்போ டெலீட் ஆகிடுச்சு, ஃபோட்டோ வந்து இந்த ப்ரொஃபைலுக்கு டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அப்போ நீங்கள் இதே மாதிரி நீங்கள் இந்த ப்ரொஃபைலை டெலீட் பண்ணால் ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து நார்மலாக கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரொஃபைலே வந்து டெலீட் ஆகிடும். ஸோ இந்த டெலீட் ஆப்ஷன் வந்து ஃப்ரண்ட்லேயே கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த அப்டேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்குற எல்லாருக்குமே இந்த அப்டேட்டோட தான் சாஃப்ட்வேர் கொடுக்குறோம். ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோ அப்டேட் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். Thank you.